Jyothika காட்டமாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
அது அவங்க புரியாமல் பேசுகிறாங்கன்னு தான் நான் இப்பவும் சொல்லுவேன். இதே சூர்யா நடித்த படம் விரைவில் வரப்போகுது, ரெட்ரோன்னு ஒரு படம் வரப்போகுது.
ஆமாம்,
அந்த படத்தை இதே தமிழ் மக்கள் தான் கொண்டாட போகிறாங்க. யாரெல்லாம் வந்து கங்குவாவை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே பாசிட்டிவாக தான் பண்ண போகிறாங்க. சூர்யா மீது தனிப்பட்ட கோபம் வர்றதுக்கு இங்கே என்ன இருக்குது? சூர்யா என்ன தினமும் காலையில எழுந்துச்சு கம்பு சுற்றிட்டு இருக்காரா என்ன? இன்னமும் வந்து அந்த படத்துக்கு சப்பு கட்டு கட்டுறதுங்கிறது வந்து
முன்னணி நடிகை நேஷனல் கிரஷ் ரஷ்மிகா மந்தானா அவங்களுக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு உள்துறை அமைச்சர்கிட்டயே பெட்டிஷன் தர அளவுக்கு போயிருக்கு.
சினிமாங்கிறது ஒரு தனி ஏரியா. அதில் வந்து அரசியல் பெரும்பாலும் வெளியிலேருந்து வருவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து மொழி பற்று ஜாஸ்தி. அப்போ மொழியின் மீதும் இனத்தின் மீதும் ஒரு அப்படி லேசாக முடிச்சு போட்டு பேசும்போது ஒட்டுமொத்த மக்களும் ராஷ்மிகாவுக்கு எதிராக வந்துருவாங்க.
ஸோ அதை விழாக்கு கூப்பிட்டாங்க, அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. அதோட ஸ்டாப் பண்ணாமல் இது ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழி வாங்குறதுக்காக கூட இப்படி பண்ணியிருக்கலாமோ?
ஏதோ ஒரு தனிப்பட்ட கருத்து மோதல் ஏதோ ஒன்று இருக்கு. இல்லாமல் வந்து இவ்வளவு வன்மமாக ஒருத்தரை விரட்டி விரட்டி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ்நாட்டில் பரபரப்பு கதாநாயகியாக மாறிட்டு இருக்காங்க kayadu lohar அவங்க பேர்.
ஆமாம், இப்போ dragon படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு.
நீங்கள் கூட பேசியிருந்தீங்களே சார். ஆமாம்.
அந்த படத்தில் நடித்த வகையில் அவங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த தெலுங்கு படங்கள் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு மேனேஜர் நினைச்சா ஒரு நடிகையுடைய லைஃபே காலி பண்ணிடலாம். ஒரு படம் வெற்றி படமாக இருக்கும், அடுத்தடுத்து படங்கள் வராத அளவுக்குலாம் சூழல் வந்திருக்கு. என்ன காரணம்னா மேனேஜர்கள் தவறாக வழி நடத்துறது, தவறாக சம்பளம் கேட்கறது, ஒரு தவறான கம்பெனியில் போய் கமிட் பண்ணி விட்டுறது. ஸோ இதெல்லாம் நடக்கும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட valaipechu anthanan sir இருக்கார். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். முன்னணி நடிகை national crush Rashmika Mandanna. So எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு முகம்தான். தமிழ் படங்கள்லையும் நிறைய நடிச்சிருக்காங்க. விஜய் சாரோடய சேர்ந்து நடிக்கும்போது பிரபலம் தான் அவர்கள். அவங்களுக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு உள்துறை அமைச்சர்கிட்டயே பெட்டிஷன் தர அளவுக்கு போயிருக்கு. என்ன நடந்தது? எதற்காக அவர்கள் மீது இந்த எதிர்ப்பு?
ஆக்சுவலாக தொடர்ந்து இந்த கர்நாடக மாநிலத்தில் ராஷ்மிகா மந்தனாவுக்கு எதிராக அங்கே இருக்கிற ஆளுங்கட்சி எம்எல்ஏவே கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காரு. அதுதான் பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா, இப்போ அரசியல்வாதிகள் ஒரு நடிகை மீது ஏன் இப்படி வந்து திட்டமிட்டு திரும்ப திரும்ப சொல்லணும்னு தெரியல. சினிமாங்கிறது ஒரு தனி ஏரியா. அதில் வந்து அரசியல் பெரும்பாலும் வெளியிலேருந்து வருவாங்க, பார்ப்பாங்க, பேசுவாங்க, அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் வன்மமாக நீங்கள் பேசுகிறது இருக்கு இல்லையா, இப்போ மீட்டிங்கில் பேசுகிறது, சட்டசபையில் பேசுகிறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ ராஷ்மிகாவுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு வந்து மொழி பற்று ஜாஸ்தி. அப்போ மொழியின் மீதும் இனத்தின் மீதும் ஒரு அப்படி லேசாக முடிச்சு போட்டு பேசும்போது ஒட்டுமொத்த மக்களும் ராஷ்மிகாவுக்கு எதிராக வந்துருவாங்கங்கிற அளவுக்கு அவங்க அந்த பில்டப் பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா, கர்நாடகாவா பெங்களூரா அது எங்கே இருக்குன்னு அவங்க கேட்டதெல்லாம் அந்த எம்எல்ஏ சொல்கிறாரு. அப்படிலாம் ஒருத்தர் கேட்பாங்களா? ஆக்சுவலாக அவங்க பிறந்தது அங்கே தான், படித்தது அங்கே தான். அவங்க இன்றைக்கி தெலுங்கில் மிக முக்கியமான நடிகையாக இருக்காங்க. கர்நாடகாவிலேயும் அவங்க படம் வந்து பெருசாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து திருமணம் பண்ணிக்க போகிற இடம் வந்து ஆந்திராவாக இருக்கிறதுனால, தெலுங்காக இருக்கிறதுனால அவங்க ஒருவேளை அங்கே பெங்களூரில் நடக்கிற நிகழ்ச்சிகளை வந்து புறக்கணிக்கலாம், அல்லது அங்கே கசப்பான விஷயங்கள் நிறையா அங்கே நடந்திருக்கலாம் அவங்களுக்கு. இப்போ பொதுவாக ஒரு மனநிலை என்னவாக இருக்கும், நம்ம ஒரு இடத்த நமக்கு பிடிக்காம போகிறதுக்கு அங்கே நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும்.
ஆமா.
அப்போ டோட்டலாக அதை மறந்துடுவோம் அப்படின்னு நினச்சி தான் மறக்கிறது. ஸோ ஒருவேளை அப்படி ஏதாவது அவங்களுக்கு கசப்பான நினைவுகள் அங்கே நடந்து வேண்டாம் நம்ம அங்கே போகவே வேண்டாம்னு அவங்க முடிவெடுத்தாங்களான்னு தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து என்னுடைய பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தாங்கிற மாதிரி எங்கேயோ போய் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய செய்தியாக மாறி இருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து கர்நாடகாவில் ராஷ்மிகாவுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. நல்ல வேளையாக ராஷ்மிகா பிறந்த இனம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஏதோ பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க.
ஆமா.
இப்போ அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இப்போ இறங்கியிருக்காங்க. அவங்க நேரடியாக மத்திய அரசுக்கே வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போகணுங்கிற அளவுக்கு போயிருக்கு. ஒரு சாதாரண விஷயத்தை ஒரு பெரிய மாநில பிரச்சனையாக மாற்றிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ அது விழாக்கு கூப்பிட்டாங்க, அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. அதோட ஸ்டாப் பண்ணாம இது ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழி வாங்குறதுக்காக கூட இப்படி பண்ணியிருக்கலாமோ?
ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து மோதல் ஏதோ ஒன்று இருக்குது. இல்லாமல் வந்து இவ்வளோ வன்மமாக ஒருத்தரை விரட்டி விரட்டி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அதான் ஒட்டுமொத்தமாக நீங்கள் திரையுலகுக்கே லாய்க்கு இல்லை, உங்களை புறக்கணிப்போன்னு சொல்கிற அளவிற்கு அவர்கள் ஒன்றும் பெரிய தவறு செஞ்சிடலையே சார் அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று வந்து இப்போ ஒரு திரைப்படத்தை புறக்கணிப்போம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு சின்ன விஷயத்துக்காக பண்ணிட முடியாது. இவங்க வேணால் சொல்லலாம். இப்போ நாளைக்கு ராஷ்மிகா படம் வந்து பெங்களூர்லேயோ அல்லது மைசூர்லேயோ வெளியாகாமல் இருக்க போகுதா என்ன?
ம்.
அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் வந்து கட்சிக்காரங்களை வச்சு ஒரு போராட்டம் ஒன்று நடத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தை தடுத்து நிறுத்த முடியாது. இன்னொன்று அது ஒரு பப்ளிசிட்டி தான். இப்போ ராஷ்மிகாவுக்கே அவங்க வாங்குகிற சம்பளத்தில் இன்னொரு கோடி ஜாஸ்தி கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டினால
அப்படியே தேட்டரில் 2 நாள் தடுத்தாலும் ஓடிடிக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து பார்க்க தான் போகிறாங்க. வீடு
பார்த்து தானே ஆகணும், அதெல்லாம் தடுக்க முடியாது. பட் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை அவங்களுக்கு கொடுக்குறாங்களோன்னு தோணும்.
ஒரு நெருக்கடியையும் ஒரு பதற்றத்தையும் உண்டு செய்வதற்கான ஒரு அரசியல் வேலையாத்தம்.
ஆமாம். ம்.
ஒரு சைடு rashmika mandanna, இன்னொரு சைடு இங்கே தமிழ்நாட்டில் பரபரப்பு கதாநாயகியாக மாறிட்டு இருக்காங்க kayadu lohar அவங்க பேர். நீங்கள் கூட பேசியிருந்தீங்களே சார், என்ன திடீர் இந்த வரவேற்பு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லைங்க, இப்போ dragon படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு.
ஆமாம்
அந்த படத்தில் நடித்த வகையில் அவங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வந்திருக்கு.
ஆமாம்
இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த தெலுங்கு படங்கள் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட்டு அவங்க ஹிந்தி படம்லாம் கூட ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. சின்ன சின்ன கேரக்டர் எல்லாத்தையும் எடுத்து kayadu lohar kayadu லோகர்னு அடித்து சோசியல் மீடியா முழுக்க பரபரப்பாக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவங்கள வந்து நமக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பா அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களே முடிந்த அளவுக்கு நான் தமிழ்லெல்லாம் பேச ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. இளையராஜாவினுடைய ரசிகையாக இருக்காங்க அவங்க.
ம்.
பல இளையராஜா பாடல்களை வந்து அவங்க அதுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடி போட்டுக்கிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது அவங்க இப்போ தமிழில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி நமக்கு கொடுத்துட்டாங்க. நாம் இதை வந்து ஒரு மெயின் பிளேஸாக வச்சுக்கணுங்கிற அளவுக்கு அவங்க நினைக்கிறாங்க. சொல்ல முடியாது, அடுத்தடுத்து பெரிய நடிகர்களோடு அவங்க ட்ராவல் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய கரியரை யாரும் நிறுத்த முடியாது. பட் அதை கரெக்டான வேயில் கொண்டு போகிறதுக்கான மேனேஜர்கள் அவங்களோட இருக்கணும். அது யார் இப்போ இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இங்கே வந்து ஒரு மேனேஜர் நினச்சா ஒரு நடிகையுடைய லைஃபே காலி பண்ணிடலாம். ஒரு படம் வெற்றி படமாக இருக்கும், அடுத்தடுத்து படங்கள் வராத அளவுக்குலாம் சூழல் வந்திருக்கு. என்ன காரணம்னா மேனேஜர்கள் தவறாக வழி நடத்துறது, தவறாக சம்பளம் கேட்கறது, ஒரு தவறான கம்பெனியில் போய் கமிட் பண்ணி விட்டுறது. ஸோ இதெல்லாம் நடக்கும். பட் அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் பிரைட்டாக வர வேண்டிய ஒரு நடிகை சரியான முடிவுகளை எடுத்தால் அப்போ எதிர்கால குஷ்புவாகவோ அல்லது நயன்தாராகவோ மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
த்ரிஷாவாகவும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தவறான கம்பெனியை சூஸ் பண்ணால் தவறான நபரிடம் போயிட்டான்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. இதுக்கு முன்பே நீங்கள் ஒரு 2 வருடம் வந்து அவங்க அந்த சினிமாவில் வந்து தமிழ் சினிமாவில் காலெடுத்து வைக்கிறதுக்கு ஒரு தடை இருந்ததா ஒன்று பேசியிருந்தீங்களே சார், அது மாதிரி சொல்கிறீங்களோ?
அல்ல, அது வந்து திட்டமிட்டு உருவாக்குனது கிடையாது. ஆக்சுவலாக லாரன்ஸ் வந்து அவங்கள கமிட் பண்ணியிருக்காரு, ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு புது நடிகையை கமிட் பண்ணும்பொழுது ஒருவேளை நாளைக்கு அவங்க ஒரு இதே மாதிரி இப்போ இவங்களுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சா மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சதுன்னா அடுத்தடுத்து ஒரு 2 படங்களில் நம்மளோட சேர்ந்து நடிக்கணுங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை போடுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து kayadu லோகருக்கு லாரன்ஸ் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காரு. அவரே டைரக்ட் பண்ணுற படம், அவரே தயாரிக்கிற படமாக அது இருந்துச்சு. அப்போ ஒரு 10 lakhs advance கொடுத்துட்டு ஒரு 2 வருஷம் நீ வேறு படத்தில் நடிக்கக்கூடாதுமா, நம்மளோட தான் தொடர்ந்து நடிக்கணுங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காரு. பட் அந்த படமே அவர் எடுக்கலை, அப்படியே டிலே ஆகி டிலே ஆகிட்டே இருந்திருக்கு. எப்போ கேட்டாலும் இல்லைம்மா நம்ம பண்ணுவோம், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு 2 வருஷம் அவங்க வேறு வழி இல்லாமல் நிறைய பேர் கூப்பிட்டும் நடிக்க முடியாத சூழலில் இருந்து தான் இப்போ வந்துருக்கு.
இல்லை இல்லை சார், இப்போ 2 வருடம் வேறு திரைப்படத்தில் நடிக்க முடியாத அளவிற்கு அந்த கதாநாயகியுடைய கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருந்திருக்குமா? ஏன்னா ஒரு படம் ஓகே, சைமல்டேனியஸாக இன்னொரு படம் பண்ணலாம் இல்லையா? 2 வருஷம் வேற எந்த படமும் நடிக்கக்கூடாதுங்கிறதுடைய பின்ன.
இல்லைங்க, அதில் ஒன்றும் தவறு இல்லை. இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி ஒரு நடிகையை கூப்பிட்டு வருவோம். அவங்க ஒரு 15 நாள் இங்கே நடிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு வேற ஒரு படத்தில் அவங்களுக்கு இதை விட அதிக சம்பளம் கொடுத்து கமிட் பண்ணுவாங்க. பெரிய ஹீரோவாக இருக்கலாம், இவரை விட ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கலாம், ஒரு பெரிய இயக்குனராக இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு என்னென்னா, இவரோட நடிக்கும்போது இருக்கிற பலனை விட நம்ம அங்கே போயிட்டோம்னா அதை விட அதிக பலன் இருக்கேன்னு சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிடுவாங்க. பல பேர் உடம்பு சரியில்லைன்னு வயிற்று பிடிச்சிட்டு கீழே விழுவாங்க, பயங்கரமாக நடிப்பாங்க. ஐயோ நிஜமாகவே உடம்பு சரியில்லை போட்டிருக்கு அப்படின்னு உண்மை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திங்கன்னா அந்த கதவு வழியாக கிளம்பி வெளிநாடோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ போய் ஷூட்டிங்கில் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இங்கே சினிமாவில் நடந்திருக்கு. பல இயக்குநர்கள் இதுமாரி கண்ணீரும் கம்பளையுமா நிறையா கதைகள் வச்சுருப்பாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சேஃப்டி முக்கியம்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. லாரன்ஸ் போட்ட அக்ரிமெண்ட்டும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் என்ன கால சூழல் அவரால் எடுக்க முடியல. இவங்களுக்கு வந்து எங்கேயோ தெலுங்கில் ஒரு படம் பெருசாக ஓடிடுச்சு போல் இருக்கு. பல பேர் இங்கே தமிழில் நம்ம படத்தில் நடிக்கலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடும்போது இவங்களால் நடிக்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து நல்ல வேளையாக இப்போது dragon வந்து அவங்களுக்கு அவங்க இவ்வளவு நாள் இருந்த கவலையெல்லாம் போக்கிருச்சு. அவ்வளோதான்.
இப்போ dragon வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் சார், கிட்டத்தட்ட 100 கோடி அப்பயே தாண்டிச்சு. இப்போ எப்படி 150 கோடி இல்லை 200 கோடி வந்தால் கூட ஆச்சரியம் இல்லைங்கிற அளவுக்கு தான் ஹவுஸ்ஃபுல்லாக தான் காட்சிகள் போயிட்டு இருக்கு.
ஆமாம், போயிட்டுருக்கு. ஆமாம்,
இப்போ அடுத்ததாக பெரிய ஹீரோக்களோட படங்கள்ல எதுவும் கமிட் ஆயிருக்காங்களா? இல்லை ஆறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு.
இல்லை அது பற்றிய விவரம் தெரியல, நிச்சயமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓகே சார், இன்னொரு புறம் ஜோதிகா காட்டமாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அது எப்படி எடுத்துக்கிறது? அந்த அவங்களுடைய வார்த்தைகள் அது உண்மைன்னு எடுத்துக்கிறதா, இல்லை மேபி இல்லை தேவையில்லாமல் இன்னும் புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா சமூக வலைதளத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கங்குவா திரைப்படம் குறித்து பேசியிருக்காங்க. என்னுடைய கணவர் சூர்யா அவர்களை படுத்த படத்தை தாண்டி அதிகமாக விமர்சிக்கப்பட்டதுங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தெல்லாம் வெளிப்படுத்தியிருக்காங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவங்க புரியாமல் பேசுகிறாங்கன்னு தான் நான் இப்போவும் சொல்லுவேன். இதே சூர்யா நடித்த படம் விரைவில் வரப்போகுது, ரெட்ரோன்னு ஒரு படம் வரப்போகுது.
ஆமாம்.
அந்த படத்தை இதே தமிழ் மக்கள் தான் கொண்டாட போகிறாங்க. யாரெல்லாம் வந்து கங்குவாவை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே பாசிட்டிவாக தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா கங்குவா அளவுக்கு இந்த படம் மோசமாக இருக்க போகிறதில்ல, அதை நான் உறுதியாக நம்புகிறேன். கங்குவாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த சவுண்டு தான். ஆக்சுவலாக படம் வந்து ஓடிடியில் பார்த்து எதுக்குடா இவ்வளோ இந்த படத்தை நெகட்டிவாக பேசுனீங்கன்னு பல பேர் சொன்னாங்க. என்ன காரணம்னா, நீங்கள் இங்கே சவுண்டை குறைச்சி வச்சு பார்த்துக்கலாம், அல்லது மியூட்டில் போட்டு கூட மொத்த படத்தையும் பார்த்துக்கலாம். அந்த வசதிகள்லாம் நமக்கு வீட்டில் இருக்குது. பட் தியேட்டரில் அது கிடையாது. எப்போவுமே கத்திக்கிட்டே இருந்தால் ஒருத்தன் என்ன பண்ணுவான், வெளியில் ஓடினா போதுங்கிற சூழல் வரும். அப்போ நீங்கள் கோபத்தை எல்லாம் யார் மீது காட்டணும்னா அந்த படத்தில் அப்படி ஒரு தவறை செய்தவர்கள் மீது தான் காமிக்கணும். இந்த படம் நல்லா இல்லைன்னு சொன்னவங்க மேலே இன்றைக்கும் நீங்கள் கோபத்தை காட்டுறது வந்து நீங்கள் சரியான புரிதல் இல்லைங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, சூர்யா மீது தனிப்பட்ட கோபம் வர்றதுக்கு இங்கே என்ன இருக்குது? சூர்யா என்ன தினமும் காலையில எழுந்துச்சு கம்பு சுற்றிட்டு இருக்காரா என்ன? அவர் யார் எந்த அரசியல்வாதிகளையும் அவர் தவறாக பேசினது கிடையாது. கருத்து சொல்லியிருக்காரு. இப்போ கல்விக் கொள்கை தொடர்பாக கருத்துக்களை சொல்லியிருக்காரு, இந்திய எதிர்ப்பு தொடர்பாக கருத்துக்களை சொல்லியிருக்காரு. கருத்து தான் அது. இப்போ மற்ற நடிகர்கள் யாருமே சொல்லலையா நான் அதுக்காக வந்து அவங்கள உண்டு இல்லைன்னா பார்க்குறோம், அப்படி கிடையாது இல்லை. அப்போ அவருடைய இன்னும் சொல்ல போனால் சூர்யா சொன்ன கருத்துக்கள் தமிழ் மக்களோடு ஒத்துப்போன கருத்துக்கள். அப்போ அவரை நீங்கள் வந்து வன்மமாக தாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. முழுக்க முழுக்க அந்த படம் தான் காரணம். அதை இவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னமும் வந்து அந்த படத்துக்கு சப்பு கட்டு கட்டுறதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
சூர்யா ஒன்றும் தமிழ் சினிமா ரசிகர்கள் ஒதுக்கவில்லை, இந்த படத்தை தான் ஒதுக்குனாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் உங்களுடைய பதிலாக.
அவ்வளோதான்.
ஓகே, நேரம் கொடுத்து பல்வேறு பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.